வணக்கம்.
வணக்கம்.
கன்னிராசி நேயர்களுக்கு வணக்கம். கடந்த வருடம் சந்தித்தோம், புது வருடத்தில் சந்திக்கின்றோம். செல்வ கணபதி பகவான் அருளால் உங்கள் வாழ்க்கையில் சந்தோஷம், நிம்மதி, நீங்கள் எதிர்பார்க்கும் நன்மைகள் நடக்க அந்த விநாயக பெருமான் அருளால் பரிபூரணமாக கிடைக்கட்டும் உங்களுக்கு. குரோதி வருடம் தை மாதம் நான்காம் நாள் சதுர்த்தி திதி என்று இரண்டு முப்பது வரை மகம் நட்சத்திரம், அதன் பிறகு பூரம் நட்சத்திரம், அமிர்த யோகம். இன்று சந்திராஷ்டமம் மகர ராசிக்கு. திருப்பங்களை எதிர்பார்க்கும் கன்னிராசி, ஓடாத வண்டி எப்படியாவது ஓட ஓட வைக்கணுன்ற ஒரு ஆவலோட முயற்சிகளை தொடர்ந்து செய்து கொண்டிருக்கும் கன்னிராசினியர்கள். பாம்பு வலைக்குள் சிக்கிய கன்னிராசி விடுபடுமா? இந்த வருடம் நிச்சயம் விடுபடுவீர்கள். உங்கள் வாழ்க்கையில் வெற்றிகள் உண்டாகும், நன்மைகள் உண்டாகும். தற்போது இருக்கக்கூடிய கிரக நிலைகள், ராசியில் அந்த பாம்பு கேது என்ற பாம்பு குரு பார்வை பெறுகிறது. மூன்றாம் இடமும் குரு பார்வை, பூர்வ புண்ணியஸ்தானத்திலும் குரு பார்வை. பூர்வ புண்ணியஸ்தானத்தில் விரயஸ்தானாதிபதி சூரிய பகவான் அமர்ந்து உள்ளார். ராசிக்கு அதிபதி சுகஸ்தானத்தில், ஆறில் தன தனாதிபதி பாக்கியாதிபதி சுக்கிர பகவான் சனியோடு இணைந்து உள்ளார். சனி பகவான் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார். ராகு ஏழாம் இடத்தில் ராகு, குடும்பத்தில் ராகு, வருமானம் தரக்கூடிய இடத்தில் ராகு, தொழில் பார்ட்னராக ராகு, மனைவி ஸ்தானத்தில் கணவன் ஸ்தானத்தில் ராகு, ஒன்பதாம் இடத்தில் குரு வந்தும் ஒரு பிரயோஜனம் இல்லை என்று எத்தனையோ கன்னிராசினியர்கள் சொல்லிவிட்டார்கள். ஆனால் இந்த குரு வந்ததில் யோகம் பெற்றவர்கள் கன்னிராசியில் நூறு சதவீதத்தில் ஒரு இருபது சதவீதம் பேர்கள் வெற்றி பெற்றதையும் நான் நேரடியாக கண்டிருக்கிறேன். கன்னிராசினியர்களுக்கு திருமணத்திற்கே நான் சென்று வந்திருக்கிறேன். செவ்வாய் நீச்சம் பெற்று உள்ளார். அட்டமாதிபதி செவ்வாய் நீச்சம் பெறுவது நன்மையே. வணக்கம் அனைவருக்கும் வணக்கம். வணக்கம்.
வணக்கம். ஓம் ஸ்ரீ உச்சிஷ்ட மகா கணபதியே நம. சார், நம்ம கன்னிராசி பற்றி பேசிட்டு இருக்கோம். இந்த கன்னிராசி நேயர்களுக்கு வந்து குரு தசை சில பேருக்கு நல்லா இருக்குன்றாங்க சார். ஆனால் பல பேருக்கு இந்த குரு தசை நல்லாவே இல்லை, நான் இருக்கிற பணம்லாம் இழந்துட்டேன், என்னுடைய ஒரு சொத்தெல்லாம் லாஸ் ஆயிடுச்சு, நான் சமூகத்திலேயே என்னுடைய மரியாதையை இழந்துட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கு என்ன சார் காரணம்? இதை வந்து பரிகாரம் மூலியமா அந்த திசையை வரக்கூடிய கெடுதல்களை நம்ம நிறைவேற்றிக்க முடியுமா சார்?
அதாவது குரு தசை உத்திரம், அஸ்தம், சித்திரை இந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கு சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு ஒர்க் அவுட் ஆகும். அதே மாதிரி உத்திரத்திற்கும் ஒர்க் அவுட் ஆகாது. அஸ்தத்துக்கு அப்பப்பா சொல்லவே தேவையில்லை. நிறைய பாதிப்புகள் குரு தசையில். குரு உங்கள் ராசிக்கு கலத்திர ஸ்தானாதிபதி, பார்ட்னர் ஸ்தானம் குரு. உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்தில் குரு, ஏழாம் வீட்டுக்கு அதிபதி குரு பகவான். அவரே சுகங்களை கொடுக்கக்கூடிய ஸ்தானமும் குரு பகவான் தான். இந்த குரு தசையில் வெற்றி பெற்றவர்கள் சிலர் மட்டும்தான் நான் பார்த்திருக்கிறேன். கோடி கோடியாக சம்பாதிச்சவங்க நிறைய பேர் இருக்காங்க. நிறைய பேர்கள் ஒரு இருபது இருபத்தஞ்சு பேர் நான் எழுதி வச்சிருக்கேன் என்கிட்ட வரக்கூடியவர்களை. அதே போல் நிறைய பேர்கள் பாதிக்கப்பட்டது இந்த குரு தசையில்தான். குரு கலத்திர ஸ்தானாதிபதி, கணவன் கணவனுக்கு அதிபதி, மனைவிக்கு அதிபதி, தொழில் பார்ட்னருக்கு அதிபதியாக இருந்தாலும் புதனுக்கு குரு ஆகாது. ஆகையால் குரு பகவான் குரு தசையில் கன்னிராசினியர்கள் அப்படி ஒரு ஏற்றம் வரா மாதிரி இருக்கும். திடீர்னு தூக்கி எறியப்படுவாங்க, எங்கேயோ கண்ணுக்கு தெரியாத இடத்துல போய் விழுவாங்க. மீண்டும் திடீர் திடீர்னு ஓடி வருவாங்க. ஓடி வந்து மறுபடியும் அந்த ஓ ஓடுற ரயிலை பிடிக்கிற மாதிரி, திருப்பி கீழே விழுற மாதிரி, திருப்பி எந்திரிச்சு ஓடுற மாதிரி, எல்லாமே கிடைச்சிட்டா மாதிரி. அப்படி சப்போஸ் ஏறி ரயிலில் நின்றுட்டு நம்ம பரவாயில்ல எழுந்து நம்ம பயணத்துக்கு வெற்றி பயணத்துக்கு நம்ம தயாராகிட்டோம் அப்படின்னும் போதும் யாராவது பின்னாடி இருக்கவங்க எதிர்பாராத விதமாக தள்ளி விட்டுருவாங்க. இதுதான் குரு தசை. நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானுக்கு தீபம் ஏற்றி வழிபடுவது, ஆலங்குடி திருச்செந்தூர் முருகப்பெருமான் அல்லது உங்கள் இல்லத்தின் அருகாமையில் இருக்கக்கூடிய நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான், குரு தட்சிணாமூர்த்தி பகவான், இந்த கடவுள்களை வழிபடுவதன் மூலமாக குரு தோஷங்கள் குறையும். வரக்கூடிய குருவால் ஏற்படக்கூடிய சங்கடங்கள், மனநிறை மன மன பிரச்சனைகள், மன வருத்தங்கள், கணவன் மனைவி உறவில் பிரச்சனைகள் நல்லா ஏமாத்திட்டு போயிடுவாங்க குரு தசையில. நான் எவ்வளவோ கஷ்டப்பட்டு அப்படியே குருவி சேர்க்கிற மாதிரி சேர்த்து வச்சேங்க. எனக்கு பக்கத்தில் இருக்கவனே, எனக்கு நெருங்கியவனே, வேண்டியவனே ஏமாத்திட்டு போயிட்டான். இல்லை குரு தசையில என்னை என்னுடைய கணவர் விட்டுட்டு போயிட்டார், என்னுடைய மனைவி விட்டுட்டு போயிட்டார், என்னுடைய வியாபாரம் சரிந்து விட்டது. எனக்கு அதே திறமை தான். நான் வந்து என்னுடைய துறையில் நான் செய்யும் துறை, கன்னிராசினியர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்றால் நேர்மையானவர்கள். நாணயத்தை காப்பாற்ற அதில் தான் அவங்க வீணாக போவாங்க. நாணயத்தை காப்பாற்ற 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 கடன் வாங்க கடன் வாங்க கடன் வாங்க கடன் வாங்க அந்த கடன் கழுத்தை வந்து நிறைக்கிற மாதிரி நிற்கும். அதில் கவனமாக இருக்கணும். கன்னிராசினியர்கள் கனவிலும் கடன் வாங்கக்கூடாது. கன்னிராசினியர்கள் அது ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு விஷயம் கன்னிராசி. இந்த குரு பகவானை வழிபடுவதன் மூலமாகவும், குரு தட்சிணாமூர்த்தி பகவானை வழிபடுவதன் மூலமாகவும், அல்லது சித்தர்கள் ஸ்தலங்கள் அது போன்ற ஸ்தலங்களில் சென்று வழிபடுவதால், ஏன் சார் அவங்க தான் இறந்து போயிட்டாங்களே, சமாதின்னு சொல்றீங்களே, அங்கே எங்கே சார் உங்களுக்கு வந்து அங்கே போய் என்ன சார் சக்தி கிடைக்கும்? செத்து போனவங்ககிட்ட போயிட்டு என்ன சார் சக்தி கிடைக்கும்? ஏதோ வீட்டில் நம்முடைய அப்பா அம்மா ச இல்லை அப்படின்னா நம்முடைய முன்னோர்கள்னாலும் நீங்கள் செத்து போயிட்டாங்கனாலும் அவங்க ஆத்மா வாரிசுகளுக்காக வாழ்த்தும். முன்ன பின்ன தெரியாத சமாதியில் போயிட்டு வணங்கினா என்ன சார் கிடைக்கும்? நிச்சயம் அது அதாவது சித்தர்களோட ஆத்மா உடலுக்குத்தான் அழிவை தவிர ஆத்மாவுக்கு அழிவில்லை. அந்த ஆத்மா சுத்தின்டே இருக்கும். அந்த ஆத்மா வந்து அப்படியே நிரந்தர சிரஞ்சீவி ஜீவனாக வாழ்ந்து கொண்டிருக்கும். அப்போ அவங்கக்கிட்ட வந்து போய் வழிபடும் பொழுது நம்மக்கிட்ட ஏதோ கேட்க வராங்க, கேட்கறத மனசால கொடுப்போன்ற அந்த அருள் சக்தியை கொடுப்பாங்க. அதுதான் அந்த கடவுளை வழிபடுறது. தட்சிணாமூர்த்தி பகவானை வழிபடுவது நல்லது. குருவை வழிபட்டா போதுமா? தட்சிணாமூர்த்தி பகவானை ஏன் வழிபடணும்? தட்சிணாமூர்த்தி பகவான் யாரு? அவர் மௌன மௌன குரு தானே. நிறைய பேருக்கு இருக்கும். குரு கிரகம், அந்த கிரகத்தின் அதிதேவதை தட்சிணாமூர்த்தி பகவான், சிவபெருமானின் மறு அம்சம். நிறைய பேர்கள் வந்து என்கிட்டயே வந்து வீடியோலேயே என்னைய கேள்வியெல்லாம் கேட்டாங்க, குரு பகவானை வந்து தட்சிணாமூர்த்தி பகவானை ஏன் கும்பிடணும்? நிறைய பேர் தவறுதலாக சாமி கும்பிட்றாங்கன்ட்டு. அப்போ ஏங்க குரு தசை குரு பயிற்சிக்கு வந்து எல்லா கோயிலில் இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தி பகவானுக்கு ஏன் குரு பயிற்சி அன்னைக்கு தீபம் ஏற்றி ஆராதனை அபிஷேகம்லாம் பண்ணுறாங்க இல்லையா?
கரெக்டாக சொல்றீங்க. ஆமா ஆமா.
நிறைய பேர் என்னையே வாதம் பண்ணாங்க, குரு இப்போ நீங்கள் சொல்ல தப்புங்க, தட்சிணாமூர்த்தி பகவானை வந்து இல்லைங்க, அவர் வந்து அவர் வந்து தெரு தென்முக கடவுளுங்க அவர், அவ்வளோதான். மற்றபடி குருக்கும் அதுக்கும் சம்பந்தம் இல்லைங்க. அப்போ ஏங்க வந்து ஆலங்குடியில் கும்பிட்றாங்க, எல்லா கோயிலும் கும்பிட்றாங்கல்ல? இப்போ அதிபதி சிவபெருமானின் மறு அம்சம், நவகிரகங்களை ஸ்தாபனம் செய்தவர் சிவபெருமான். இந்த இந்த உலகத்தில் இருக்கும் அனைத்து அனைத்து உயிர் உயிர்களுக்கும் அந்த அந்த தலைவன் தான் எஜமான். அப்போ அவரே மறு மறு அம்சமாக அமர்ந்து கொண்டு அந்த கிரகத்தால் ஏற்பட்ட கஷ்டங்கள், சனி சனி கிரகத்தால் ஏற்பட்ட தோல்விகள், செவ்வாய் கிரகத்தால் ஏற்பட்ட தோல்விகள், தொடர்ச்சியாக இருபது வருடங்களாக நரக வேதனை அனுபவித்துக் கொண்டிருக்கிறேன். என் மகன் என்னுடன் வந்து சேரவில்லை, என் பிள்ளைகள் என்னுடன் பேசுவதில்லை, என்னுடைய மருமகனும் மகளும் சண்டை போட்டுக் கொண்டிருக்கிறார் கொண்டிருக்கிறார்கள், பிரிந்திருக்கிறார்கள். இப்படி கடன் தொல்லை, என்னுடைய என்னுடைய மகன் என்னை ஒதுக்கி வச்சிருக்கான். எனக்கு வந்து எண்பது வயசாகுது, எண்பத்தஞ்சு வயசாகுது. எங்களை வந்து முதுமையில எங்களை பார்க்க விடாம வீட்டு வாசலே நின்று பேசி தத்தி அனுப்புறாங்க.
என்கிட்ட இருக்க சொத்தெல்லாம் பிடுங்கிட்டாங்க. இப்படி பலவிதமான கஷ்டங்கள் கன்னிராசினியர்கள் நான் பார்த்ததை கேட்டதை பரவலாக யாருடைய தனிப்பட்ட விஷயங்களை நான் எப்போதும் பேசுவதில்லை. இந்த கிரகங்கள் என்னென்ன செய்யும்? குடும்பத்தில் ஒன்பது க ஒன்பது உறவுகள் தான் ஒன்பது கிரகங்கள், ஒன்பது கிரகங்கள் தான் ஒன்பது உறவுகள். இதன் மூலமாகத்தான் ஒரு மனிதனுக்கு ஏற்றம், இரக்கம், கஷ்டம், நஷ்டம், தோல்வி, சந்தோஷம், மகிழ்ச்சி எல்லாமே இந்த ஒன்பது கிரகங்கள் ஒன்பது உறவுகளால் தான் ஏற்படும். அதனால இந்த குரு பகவானை வழிபடுங்க. குரு பகவானை வழிபட்டு அவர் எல்லாம் எல்லாத்தையும் கொடுக்கக்கூடிய தெய்வமாக உருவம் மாறி குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியத்தை கொடுக்க குரு பகவான், பதவி உயர்வு, சம்பள உயர்வு, கடன் நீங்க குரு பகவானை வழிபட வேண்டும். திருமணத்திற்காக கன்னிராசியை பொறுத்த மட்டில் கலத்தரக்காரகனும் அவரே தான், ஏழாம் வீட்டிற்கு அதிபதியும் அவரே தான். என்னங்க உண்மையா பொய்யா?
குரு தானே?
குரு அவரே தான்.
ஆமாம், நாலு ஏழு.
ஆஹ் அவரை வழிபடுவது ரொம்ப ரொம்ப நன்மைகள் ஏற்படும். புஷ்பராகம் கன்னிராசினியர்கள் பெரும்பாலும் அணியக்கூடாது. உங்கள் ராசியில் ஒரு சிலர்கள் அணியலாம், சித்திரை நட்சத்திரக்காரர்கள் அணியலாம், அல்லது அஸ்த நட்சத்திரக்காரர்களும் சூரிய உத்தர நட்சத்திரக்காரர்களும் சூரியனோட நட்சத்திரக்காரர்கள்லாம் குரு குரு பகவான் புஷ்பராகத்தை அணிஞ்சால் அவங்களுக்கு பாதிப்பு தான். குரு பகவானை வழிபடுங்கள், நிறைய மாற்றங்கள் ஏற்படும். இந்த வருடம் போன வருஷத்தை விட்டுடுங்க, எத்தனை முயற்சிகள் செஞ்சீங்களோ அதெல்லாம் விட்டுடுங்க. இனிமேல் உங்களுக்கு விடுதலை கொடுக்க போது கேது என்ற பாம்பு, ராகு என்ற பாம்பு பாம்பு ரெண்டு இடத்துல, அதாவது இந்த பக்கம் கேட்ல அந்த பக்கம் கேட்ல, என்ட்ரி கேட்லேயும் அவுட் சைட் கேட்லேயும் ரெண்டு பாம்புங்க. எப்படி தப்பிக்க முடியும்? இந்த ரெண்டு பேரை வந்து நம்ம வந்து ஜெயிக்க முடியாது, ஆனால் ஒளியவும் முடியாது, எதுவும் செய்ய அவங்களா விட்டு வெளியே போனாதான் நம்ம தப்பிக்க முடியும். ஆனால் வெளியே போகக்கூடிய காலம் நெருங்குகிறது. இந்த இன்னும் ஒரு மூணு மாதம் நாலு மாதம் தான் இருக்குது. ராகு கேது பாம்பு உங்களுக்கு சித்திரவதை செய்வது. அந்த ராகு கேது பாம்பை நீங்கள் வந்து என்ன செய்ய வேண்டும் என்றால், ராகு கேதுவிற்கு தீபம் ஏற்றி வழிபடுங்கள். நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானுக்கு கொண்டக்கடலை மாலை இல்லை கொண்டக்கடலை தானியம், நவதானியங்களில் ஒன்று கொண்டக்கடலை, அதை வச்சு தீபம் ஏற்றி அர்ச்சனை பண்ணி வழிபடுங்க. நிறைய குரு பார்த்தால் கொடி நன்மை. குரு பார்த்து கொண்டு எதுவுமே நடக்கலன்னு நிறைய பேர் சொல்லிட்டாங்க. குரு மறைஞ்சா என்ன சார் ஆகும்? ஏழுல சனி வந்தா என்ன சார் ஆகும்? நல்லதே நடக்கும். கன்னிராசினியர்களுக்கு என்னை பொறுத்த மட்டில் நல்லது நடக்கும். அடுத்த கேள்வி என்ன?
சார், எங்கள் வீட்டில் வந்து கன்னிராசி, எனக்கும் என்னுடைய பொண்ணு பார்த்துருக்கோம், அதுக்கும் கன்னிராசி சார். நான் உத்திர நட்சத்திரம், அந்த பெண் வந்து சித்திர நட்சத்திரம் சார். எங்கள் கல்யாண திருமணம்லாம் டேட்லாம் ஃபிக்ஸ் ஆகிடுச்சு சார். இந்த நேரத்தில் வந்து ஒரு பெண் வீட்டிலேருந்து ஒரு ஜோசியக்காரர் சொல்லிட்டாரு, நீங்கள் வந்து ஜென்ம ராகு களத்திர கேது அப்படின்னு சொல்லிட்டு இப்போது ஜென்ம ர கேது களத்திர ராகுன்ற சந்தர்ப்பத்தில் நீங்கள் கல்யாணம் பண்ணாதீங்கன்னு சொல்லிட்டு ஒரு நாடி ஜோசியர் சொல்லிட்டார் சார். அதனால் நாங்கள் சத்திரத்தெல்லாம் தள்ளி ராகு கேது மாறின பிறகு வைக்கலான்னு சொல்லிட்டு பெரிய இது ஒரு பஞ்சாயத்தாக நடக்குது. அதை பற்றி உங்ககிட்ட தான் ஒரு வார்த்தை கேட்கலான்னு சொல்லிட்டு இது கேள்வியாக நான் உங்ககிட்ட அமைச்சிருக்கேன் சார்.
ம்
இந்த ஜென்ம கேதுவும் களத்திர ராகு இருக்கும்போது கன்னிராசி நேயர்களை திருமணத்தை தள்ளி வைக்கணுமா, ராகு கேது பயிற்சிக்கு பின்னால் வச்சுக்கலாமா? இப்போ நான் சத்தத்துக்கெல்லாம் அட்வான்ஸ் கட்டிட்டேன் சார். இதை நாங்கள் எப்படி பண்ணுறது ரொம்ப பெரிய குழப்பத்தில் இருக்கோம் சார்.
ஜென்ம கேது ஜென்ம ராகு அப்படின்றதுனால வந்து நம்ம சாப்பிடாம இருக்குமா, இல்லை நம்ம ஒரு வண்டி வாங்காமல் இருக்குமா, இல்லை வாகனங்களை போகாமல் இருக்குமா? அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. அதாவது ஜென்ம கேது ஜென்ம ராகு அஷ்டமத்து சனியிலே வந்து நீங்கள் வந்து திருமணம் செய்யலாம். ஏழரை சனியிலும் ஏழரை சனி முப்பத்து ஏழரை வருஷம் இருக்கும். ஒரு சமயம் வக்ராய் வக்ராய் ஒம்பது வருஷம் ஏழரை சனி இருக்குது. ஒம்பது வருஷமாக கல்யாணம் ஆகலைன்னா ஒரு முப்பது வயசில் ஏழரை சனி வருதுன்னா நாற்பது வயசுல தான் முடியும். நாற்பது வயசில் முக்கால்வாசி கிழவன் ஆகிடுவோம். எப்படி கல்யாணம்? அப்புறமா கல்யாணம் பண்ணி என்ன பண்ணாக்கிட்டே என்ன இருக்குது? அதெல்லாம் இல்லை. அதுக்கு வந்து பரிகாரம் இருக்குது. கடவுளை வழிபடுங்க, அவ்வளோதான். அது ராகு கேது இருக்கிறதுனால வந்து நீங்கள் வந்து திருக்காளஹஸ்தி ஒரு முறை சென்று ஞாயிற்றுக்கிழமை ராகு காலத்தில் பரிகாரம், அதாவது பரிகாரம் என்னென்னா அங்கே நடக்கக்கூடிய பூஜையில் கலந்துக்கிட்டு அவங்க பரிகார பூஜை நடக்கும், அதில் கலந்துட்டு நேராக காளத்தீஸ்வரர் பகவானை தரிசனம் செய்துவிட்டு அங்கே இருக்கக்கூடிய துர்கை அம்மனுக்கு தீபம் ஏற்றி வழிபட்டு விட்டு நீங்கள் பாட்டுக்கு உங்கள் கல்யாணத்தை நீங்கள் செய்யலாம். திருச்செந்தூர் இது போன்ற நேரங்களில் என்னை பொறுத்தவரையில் திருச்செந்தூர், திருத்தணி, பழனி ஆண்டவன் இது போன்ற அறுபடை அறுபடை வீடுகள், திருப்பரங்குன்றம் இது போன்ற அறுபடை வீடுகள் ஸ்தலங்கள். ஏன்னா வந்து மாங்கல்யக்காரகன் என்று மங்களவாரம் என்று செவ்வாய்க்கு தான் உண்டு. இருக்கிறதுல நாள்லேயே பார்த்தீங்கன்னா மங்களம், ஒரு வீடு மங்களமாக இருக்குது, ரொம்ப சுபிச்சு மங்களமாக இருக்குதுன்னா அது செவ்வாய்க்கிழமைக்கு தான் அந்த ஒரு மங்கள வாரம் என்ற பெயர் உண்டு. அதனால் முருகன் திருவடியில் திருமணம் செய்துவிட்டு நீங்கள் எங்கே வேணால் சத்திரத்தில் நீங்கள் ரிசப்ஷன் வைக்கலாம், பண்ணலாம். அதால் திருமணம் செய்யலாம். முருகப்பெருமானுக்கு அர்ச்சனை செய்துவிட்டு பிள்ளையாருக்கு ஒரு உங்கள் ரெண்டு பேர் கணவன் மனைவி ஜாதகம், அதான் மணமகன் மணமகள் ஜாதகத்தை வச்சு அபிஷேகம், அதான் அந்த கடவுளுக்கு அபிஷேகம் செய்துவிட்டு அந்த ஜாதகத்தை அவர் பாதத்தில் வைத்துவிட்டு திருமணம் செய்யலாம். ஒரு குறம் ஒரு குறையும் இல்லை. அது இந்த இந்த பாம்பு ராகு கேதுன்ற பாம்பு நெருங்கிச்சு வெளியே போகிறதுக்கு. நான் சொல்லிடுச்சு, அறிவிச்சாச்சு, மே பதினெட்டுக்குள்ளே நான் வெளியே போயிடுவேன், நீங்களாம் நிம்மதியாக இருக்க போகிறீங்க, கன்னிராசிக்காரங்களுக்கு வேலை கிடைக்க போகுது, கன்னிராசிக்காரங்களுக்கு பதவி உயர்வு கிடைக்க போகுது, கன்னிராசிக்காரங்களுக்கு திருமணமாக போகுது, பிரிந்த கணவன் மனைவி உறவுகள் ஒன்று சேர போகிறாங்க, கன்னிராசிகளுக்கு உடன்பிறப்புகளால் பெரும்பாலும் ஒரு பத்து சதவீதம் பேர்கள் தான் ரொம்ப நெருங்கி அட்டாச்மெண்ட்டாக சந்தோஷமாக அப்படியே மெய்யுருகி இருக்காங்க. நான் பார்த்துருக்கேன் கன்னிராசினியர்கள் நிறைய பேர். ஆனால் பகை பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து க அதாவது எட்டு எட்டு குடைவன் எட்டு குடைவன் வந்து அவங்க தான் செவ்வாய் செவ்வாய் சகோதரஸ்தானம்.
தொண்ணூறு சதவீதம் இருக்குது.
உடன்பிறப்புகளால் பெரும்பாலும் அவர்களால் உதவி கிடையாது, உபத்திரம் அதிகம். ஆனால் இவர்களால் கன்னிராசினியர்களால் கண்டிப்பாக அவங்களுக்கு வந்து உபத்திரம் இருக்காது. அது வந்து அதை விட உதவிகள் இருக்கும். இது அவர்கள் அவர்கள் தனிப்பட்ட ஜாதகத்தை மையமாக வைத்து தான் அதை சொல்ல வேண்டும். செவ்வாய் உச்சமாக இருந்தால் கன்னிராசினியர்கள் கணவன், அதாவது தன்னுடைய கூட பிறந்தவங்க அக்கா தங்கச்சி அண்ணன் தம்பி மேலே அவ்வளோ பாசமாக இருப்பாங்க. அதனால் வந்து அது அவருடைய அந்த செவ்வாய் என்ற கிரகம் நீச்சம் பெற்று விட்டால் சுத்தம் வாஸ் அவுட்டு. கண்டிப்பாக அவங்க வந்து க கரைச்சி கொட்டிகிட்டே இருப்பாங்க. நான் நான் நிறைய பேரை பார்த்துருக்கேன். இந்த ராசி மட்டும் இல்லை, இந்த இந்த போன்ற ஒரு சகோதர சகோதரிகளால் பிரச்சனைகள் எல்லா ராசியிலும் உண்டு. நான் சொன்ன பற்றியில் அந்த ஒன்பது கிரகங்கள் தான் ஒன்பது உறவுகள்ன்றது. அது போல தான் மனைவி அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்த வரம் என்று சொல்வார்கள் இல்லையா? அது அப்போ அப்பா அம்மா அமைவது யார் கொடுத்த வரம்? சிவபெருமான் வந்து சிவபெருமான் வந்து ஒரு உயிர் இந்த வயிற்றில் கருவாக தரிக்க கருத்தரிக்க வேண்டும் என்றால் அது பழைய ஆத் அதாவது பூமியை விட்டு மேலே சென்ற நம் முன்னோர்கள் ஆத்மாக்கள் காத்து கொண்டிருக்கும். காத்து கொண்டிருந்து இவ யார் இவங்களுக்கு பிள்ளையா பிறக்க போறீங்கன்னா நான் நீ நான் நான் நீன்னு போட்டு போட வரோம். அதில் அவங்களுக்குள்ள ஒரு போட்டியில் ஒரு முடிவு செஞ்சு ஒருத்தர் வருவாங்க. அவங்க தான் இன்னார் வயிற்றுல நம்ம தாய் தந்தையருக்கு நாம் மகனாக மகளாக பிறக்கிறோம். அதே போல கணவனாக யார் வர போறீங்கன்றதும் கணவன் அவங்க தேர்ந்தெடுப்பாங்க பிறக்கும் போது. அதே போல அக்கா தங்கச்சிகளாக யார் எல்லா உறவுகளும் தேர்ந்தெடுக்கப்பட்டு, ஏன்னா இது வந்து கிட்டத்தட்ட எட்நூத்தம்பது கோடி மக்கள் இருக்காங்க. எட்நூத்தம்பது கோடி விட்டுருங்க, நம்ம இந்தியாவில் நூற்றி நாற்பத்தஞ்சு கோடி. இந்த நூற்றி நாற்பத்தஞ்சு கோடியில் வந்து இவன் தான் அக்கா, இவ தான் இவன் தான் அண்ணன், இவ தான் அக்கா, இவ தான் தங்கச்சி, இவ தான் தம்பி, இவங்க தான் அப்பா அம்மா, இவங்க தான் மனைவி, இப்படின்றது வந்து ஏற்கனவே முடிவு செய்யப்பட்டது. வேற அந்த அந்த இருக்கக்கூடிய உறவுகளை அழகாக ஒருத்தர் மட்டும் வந்து நான் பாசத்தை வச்சிருக்கேன் நான் பாசத்தை வச்சிருக்கேன் நான் அன்பு காட்டுற வா வா கூப்பிட்டா அது பிரயோஜனம் கிடையாது. எல்லோரும் அன்பு வைத்தால்தான் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். ஜோதிடத்தில் ஏழரை சனி, அஷ்டம சனி, ஜென்ம குரு, ஜென்மத்தில் பா பாம்பு கேது இருக்கு, ஏழாம் இடத்துல கலத்திர சாரத்துல பாம்பு இருக்கு, இது போன்ற விரையாதிபதி திசை, மோசமான கிரகதோஷங்கள் வந்து ஒருவர் பாதிக்கப்படும் படும் பொழுது இந்த உறவுகள் எல்லா எல்லோரும் ஒன்று சேர்ந்து அவர்களை தூக்கி விடுவதற்காகத்தான் அந்த உறவுகள். ஆனால் அந்த உறவுகளே இவர்களுக்கு யமனாக இருந்தால் ஒன்றும் செய்ய முடியாது. அதனால எல்லா உறவுகளையும் மதிக்கணும். கூட பிறந்த அக்கா தங்கச்சிகளை மதிக்கணும், அண்ணன் தம்பிகளை மதிக்கணும். தன்னுடைய மனைவி அவங்க வந்து அப்படியே அந்த குடும்பத்தை விட்டுட்டு அப்படியே வராங்க எல்லாத்தையும் விட்டு, அந்த மனைவியை மதிக்கணும். அந்த மனைவி கணவனை முழுமையாக இனி இருக்க போகும் காலங்கள், நாம் வாழப்போகும் காலங்களுக்கு பாதுகாவலன், மெய்க்காவலன் கணவன் தான். அந்த கணவனுக்கு உண்மையாக இருக்க வேண்டும். ஒருவரை கணவனை மனைவி ஏமாற்றக்கூடாது, மனைவி ஏமாற்ற மனைவியை கணவன் ஏமாற்றக்கூடாது, துரோகம் செய்யக்கூடாது. கெட்ட வாய்ப்புகள் எல்லோருக்குமே வரும், ஆனால் நல்ல வாய்ப்புகளை பயன்படுத்திங்க. கன்னிராசினியர்களுக்கு என்னை பொறுத்தவரை இந்த வருடம் வெளிச்சம் தரும் ஆண்டாக ஏழாம் இடத்தில் சனி இரு வந்தாலும் உங்களுக்கு நன்மையே செய்வார், நன்மையே செய்வார். இன்னும் ஒரு பத்து நாள் பத்து நாள் பதினோரு நாள் பொறுத்தீங்கன்னா தனாதிபதி உச்சம் பெற போகிறார். கன்னிராசிக்கு தனஸ்தானாதிபதி உச்சம், சுக்கிரன் உச்சம் பெறப் போகிறார் ஜனவரி மாதம் இருபத்தி எட்டாம் தேதி. பாக்கியஸ்தானாதிபதி உச்சம் பெறப் போகிறார். பதவி உயர்வு கிடைக்கப் போகிறது. அரசாங்கத்தில் அரசியலில் நீங்கள் இருந்தால் நிச்சயம் வெற்றி. ஷேர் மார்க்கெட்டு நீங்கள் எதில் எந்த துறையில் இருக்கீங்களோ அதில் வெற்றி காண்பீர்கள். மாணவ மாணவிகளுக்கு ஒரு அற்புதமான புதன் பகவானும் குரு பார்வை பெறப்போவதால் அற்புதமான காலகட்டமாக இயங்க போகிறது. கிரகங்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறது. கெட்டு போயிடுச்சு, நான் கெட்டு போயிட்டேன், நான் ஒன்றுமே இல்லை, நான் எல்லாத்தையும் அனுபவிச்சிட்டேன், எனக்கு வாழ விருப்பம் இல்லை, கன்னி ராசி, கடவுளோட பாவப்பட்ட ராசி, எல்லாத்தையும் நம்மளே நாமளே ஒரு இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸை வச்சு நம்ம தாழ்த்தினே போயிருந்தா யார் தான் நம்மளை க கரம் கொடுத்து தூக்கி வெளியே வைக்கிறது? யாரும் தேவையில்லை. நம்மளே நம்ம கையை பிடிச்சி கரம் வச்சு தூக்கி மேலே எழுந்திரிச்சு நம்ம போகலாம். தைரியமாக முயற்சி செய்யுங்கள். கன்னிராசினியர்கள் வாழ்க்கையில் எல்லா சந்தோஷமும் எல்லா மகிழ்ச்சியும் எல்லா தேவைகளும் உங்களுக்கு பூர்த்தி செய்ய ஒன்பது நவகிரகங்களும் எல்லா தெய்வங்களும் அல்லாஹ் பகவானும் இயேசு பகவானும் கிருஷ்ண பரமாத்மாவும் சிவபெருமானும் முருகப்பெருமானும் விநாயகர் பெருமானும் அருள் புரியட்டும். நன்றி, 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 வணக்கம்.
அனைத்து கன்னிராசி நேயர்களுக்கும் சென்னை சூளை அங்காள பரமேஸ்வரிய அருட்கடாட்சம் கிடைத்து வாழ்வாங்கு வாழ வேண்டும். நவக்கோள்களின் அருட்கடாட்சம் கன்னிராசி நேயர்களுக்கு கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.
அண்ணன் சொன்னார்ல, சென்னை சூளை அங்காள பரமேஸ்வரர் கோயில், அந்த அம்மா கிட்ட ஒரு விசேஷம் இருக்குது. அந்த அம்மா வந்து குழந்தைய வந்து மடியில் வச்சிருப்பாங்க. அந்த அம்மா அந்த அம்மா வந்து மேலே இதெல்லாம் சொல்லுவாங்க கதை, அது எந்த அளவுக்கு சார் ஆனால் இருந்தாலும் அதை நம்ம ச கோயிலில் போய் சாமியை வந்து சாமின்னு நம்பினாதான் சாமி, இல்லாட்டி சேலைனா சேலை. இல்லை அந்த அம்மாவோட கால் பீடமும் கை பீடமும் ருத்ர தாண்டவம் ஆடி அந்த அம்மாவோட உடம்பெல்லாம் செதறும் பொழுது சென்னை சூளை அங்காள பரமேஸ்வரி அந்த இடத்துல வந்து காலோ ஏதோ விழுந்த மாதிரி அந்த இடத்துல வந்து கோயில் உருவான மாதிரி அந்த ஸ்தல ஐதீகம் அது இப்போ சொல்லுவாங்க.
ஒரு ஐதீகம் இருக்குது. ஐதீகம்.
அந்த எந்த அளவுக்கு உண்மை அதுக்குள்ளே நம்ம நுழைய வேணாம். ஆனால் வந்து என்னை பொறுத்த வரைக்கும் குழந்தை இல்லாதவர்களுக்கு நான் எத்தனையோ பேருக்கு அங்கே அமைச்சிருக்கேன். அவங்களுக்கு வந்து அங்கே போயிட்டு அபிஷேகம் பண்ணிட்டு அங்கே இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தி பகவானுக்கு ஒரு அபிஷேகம் பண்ணிட்டு குரு பகவானுக்கு ஒரு அபிஷேகம் பண்ணிட்டு வந்தவங்களுக்கு குழந்தை பிறந்திருக்கிறது. இது சும்மா விளையாட்டு கதெல்லாம் இல்லை, நிஜமாக தான் அந்த அம்மா அழகான குழந்தையை வச்சுருப்பாங்க. இல்லை குழந்தைங்களுக்கு நோய் இருக்குது, குழந்தைங்களுக்கு வந்து திருமணம் ஆகலை, இது போன்ற எந்த தோஷமாக இருந்தாலும் அந்த சென்னைக்கு வந்தீங்கன்னா சென்ட்ரல்லேருந்து ஒரு ரெண்டு மூணு கிலோமீட்டர் தான் அந்த அம்மா வந்து. அதுலேயும் அந்த அமாவாசை அன்னைக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா திருவிழா மாதிரி இருக்கும் ஒவ்வொரு அமாவாசையும். அதில் அந்த மாவலி அமாவாசை வரும் இல்லையா, அதெல்லாம் மகாலய அமாவாசை, அதெல்லாம் மிகப்பெரிய ஒரு திருவிழா நடக்கும். அந்த சாமியை வேண்டுங்க, அந்த அங்காள பரமேஸ்வரி அருளால் உங்கள் வாழ்க்கையிலும் என் வாழ்க்கையிலும் அண்ணன் வாழ்க்கையிலும் மகிழ்ச்சியும் சந்தோஷமும். தேவையான பணம் தேவை மனிதனுக்கு. பணம் இருந்தால்தான் மதிப்பு, பணம் இல்லை என்றால் நம்ம பணத்தை கூட மதிக்க மாட்டாங்க. அது மாதிரி உலகம் இது இந்த காலம், புரியுங்களா? பணம் பந்தையிலே குணம் குப்பையிலே. அதனால கன்னிராசி நேயர்கள் சோர்ந்து விட வேண்டாம். நீங்கள் உங்களுக்குள்ள ஒரு தனித்திறமை ஒளிஞ்சிருக்கு. இந்த நேரத்தில் தான் வெளியே வரணும்னு விதி இருந்தால் அது இந்த நேரத்தில் வெளியே வரும். வெளியே கொண்டு வாங்க, வெற்றி அடைங்க. நன்றி, வணக்கம்.